குளிக்க மினரல் வாட்டர் வேணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடம் பிடித்த நடிகை. பிரபல நடிகை ஒருவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு குளிக்க மினரல் வாட்டர் வேணும்னு கேட்டு அடம் பிடித்ததாக இயக்குனர் ஒருவர் கூறியிருக்கிறாரு. பாலிவுட்டில் டாப் ஹீரோயினாக வலம் வந்து தற்போது ஹாலிவுட்டில் கலக்கி கொண்டிருப்பவர் Priyanka Chopra. இவரது உறவுக்கார பெண்ணான மீரா சோப்ராவும் ஒரு நடிகை தான். அவர் தமிழில் எஸ்.ஜே. சூர்யா இயக்கி ஹீரோவாக நடித்த அன்பே ஆருயிரே படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். பொதுவாக நடிகைகள் சினிமாவுக்காக பெயரை மாற்றிக்கொள்வதுண்டு. அப்படி மீரா சோப்ரா தமிழில் அறிமுகமாகும் போது நிலான்னு தான் தன் பெயரை மாற்றிக்கொண்டாங்க. அன்பே ஆருயிரே படம் ஹிட்டானது தொடர்ந்து நிலாவுக்கு கோலிவுட்டில் பட வாய்ப்புகள் குவிந்தன. அடுத்தடுத்து லீ, ஜாம்பவான், காளை மருதமலை, ஜெகன்மோகினி போன்ற படங்கள்ல நடிச்சாங்க. இதில் மருதமலை தவிர மற்ற படங்கள் அனைத்தும் ஃபிளாப் ஆச்சு. தமிழ் மார்க்கெட்டை டன் ஆனதுனால தொடர்ந்து தெலுங்கு, கன்னட படங்கள்ல நடிக்க தொடங்கினாங்க மீரா சோப்ரா. ஒரு கட்டத்துல தென்னிந்திய திரையுலகிலிருந்து முற்றிலுமாக ஓரங்கட்டப்பட்டார். பின்னர் இந்தியில் ஒரு சில படங்கள்ல நடித்த மீரா சோப்ரா 41 வயதுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர் திருமணம் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றுச்சு. தன்னுடைய நீண்ட நாள் காதலரான தொழிலதிபர் ரக்ஷித் கெஜ்ரிவாலை காதலிச்சு கரம் பிடிச்சாங்க மீரா சோப்ரா. இந்த நிலையில அவர் தமிழ் சினிமாவில் பிஸியாக நடித்த போது செய்த அட்ராசிட்டியை பிரபல இயக்குனர் ஒருவர் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. அதன்படி கடந்த 2006ஆம் ஆண்டு வெளிவந்த ஜாம்பவான் படத்துல நடித்த போது குற்றால அருவியில் அவர் குளிக்கும்படியான காட்சி ஒன்றை படமாக்க முடிவெடுத்து அதற்காக டேக் ஒன்றில் தண்ணீரை நிரப்பி மீரா சோப்ராவை நடிக்க அழைச்சாங்களாம். அங்க வந்து பார்த்தபோது, ஐயோ இந்த தண்ணியிலலாம் நான் குளிக்க மாட்டேன், எனக்கு மினரல் வாட்டர் தான் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சாங்களாம். 12,000 லிட்டர் பிடிக்கும் அந்த டேங்க்ல எப்படி மினரல் வாட்டரை நிரப்புவதுன்னு கடுப்பான இயக்குனர் இந்த விஷயத்தை தயாரிப்பாளர் காதுக்கு கொண்டு சென்று இருக்கிறாரு. அவர் ஏற இறங்க பார்த்து விட்டு அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டாராம். உடனே மீரா சோப்ரா கோபித்து கொண்டு ஷூட்டிங்கை விட்டு கிளம்பியே சென்றுட்டாங்களாம்.